சின்னம்மா சசிகலாவின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு ஒத்தக்கடை செந்தில் ஏற்பாட்டில் முத்து மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தமிழகத்தின் இரும்பு பெண்மணியான மக்கள் அனைவராலும் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படும் மறைந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நிழலாக இறுதி வரை இருந்தவர் சின்னம்மா சசிகலா. தொடர் தோல்விகளால் துவண்டு போய் உள்ள அதிமுக தொண்டர்களையும் பலரின் சுயநலத்தால் சுக்குநூறாக உடைந்து போன அதிமுகவையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் சசிகலா ஈடுபட்டுள்ளார். தமிழக அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக விளங்குபவரும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் சின்னம்மா என்று அழைக்கப்படும் சசிகலா அவர்களின் 70வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருச்சி மாநகர அதிமுக முன்னாள் மாநகராட்சி மக்கள் நல கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஒத்தக்கடை செந்தில் ஏற்பாட்டின் பேரில் திருச்சி மாநகர் முடக்கு தெரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. முத்துமாரி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் திரளான அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் திருச்சி மாநகரிலே ஆரம்ப காலத்திலிருந்து கொண்டாடி வருகிறோம் என்பதை புரட்சித் தலைவர் கண்ட இயக்கம் ஏழை எளியவர்களால் கண்டெடுக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் தலைவர் வழி நடத்தி வந்தார்கள். அதற்கு பிறகு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழி நடத்தி வந்தார்கள். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா சொன்னது போல் எனக்கும் பின்னால் 100 ஆண்டுகள் இந்த கழகம் வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்து சென்று விட்டார்கள். அதே போல் அதை ஒன்றிணைக்கும் பணியிலே மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் புரட்சி பயணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் போய் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு இருக்கிறது. மக்கள் எல்லாம் போகும் வழியிலே அவரை பார்த்த உடனே அனைவரும் வந்து ஒன்று கூடி வாகனம் கூட நிறுத்தும் அளவிற்கு இடம் இல்லாத இடத்துல நிறுத்தி பேசக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் பொதுமக்கள். அவர்கள் பயணம், புரட்சி பயணம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று இணைந்ததுதான் புரட்சித் தலைவர் கண்ட கனவும் புரட்சித் தலைவி அம்மா கண்ட கனவும் நினைவாக்க முடியும். அதை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திமுக வர வேண்டும். ஏன் சொல்லுகிறேன் என்றால், அம்மாவுக்கு பின்னால் தோழிக்கு தோழியாகவும் தாய்க்கு தாயாகவும் பார்த்து கொண்டவர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். இதை அம்மாவே கூறியிருக்கிறார்கள். அதுபோல் கட்சிக்கு பின்னால் 40 ஆண்டுகளாக முகமே தெரியாதவர்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தவர் எங்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அவர்களுக்கு அரசியலை வலம்புரிஜான் சொன்னதை போல் அரசியல் தெரிய வேண்டுமென்னால் அர்த்த சாஸ்திரம் படித்துட்டு வரணும், அது புரட்சி தாய் சின்னம்மாட்ட போய் படிச்சுட்டு வாங்கங்கிறப்பல சொல்லியிருக்காரு. அது அப்பயே சொன்னது. இப்பயும் அவங்க அதுக்கு தகுந்தாப்புல தான் மௌனமாக இருக்காங்க, மௌனமாக பேசுகிறாங்க. ஆனால் உலகமெங்குமே அவங்க குரல் ஒலித்துக்கிட்டே இருக்குது, அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மான்னு. மௌனமாக இருந்தாலும் உலகமே பேச வைக்கக்கூடிய ஒரு திறனை படைத்த மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களே வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். நன்றி. ஒத்தக்கடை செந்தில், எக்ஸ் மாநகராட்சி மக்கள் நல கண்காணிப்பு குழு உறுப்பினர், பீம்நகர மாரியம்மன் கோயில் அறங்காவலர், ஜன்சன் பகுதி பொருளாளர் மற்றும் சென்னி.